உடலைப் போலவே உன் மனதின் எண்ணங்களையும் கொண்டவளே. இந்த பட்டாபிஷேக பொன்னாளில் உன் சிரசை பந்தாடிவிடக் கூடாதே. சுபகாரியம் நடக்கும் வேளையில் அசுபகாரியம் நடந்துவிடக் கூடாதே என்பதற்காகத்தான் உன்னை மன்னித்து உன் உயிருக்கு பங்கம் வராது விட்டு விடுகிறேன்.
கைகேயி, மந்தரையின் மதிநுட்பம் தெரியாமல் பேசாதே. சக்கரவர்த்தி திருமகனுக்கு எதிராக வக்கரமாக பேசுகிறேன் என்று எண்ணாதே. மைவிழியாலே கடமைக்கு பெற்ற பரதனை விட உனது உயிரின் உடைமையாக ஏற்றுக்கொண்ட ராமனின் நலம் கருதியே யாம் இங்கு வந்தோம். மந்தரையின் போதனையால் மனம் மாறினாள் கைகேயி என்ற அவச்சொல் எனக்கு ஏற்பட்டாலும் அதை பற்றி நான் கலவ கவலைப்படவில்லை. என்னாலும் இரு உயிர்களை காப்பாற்ற முடிந்ததே என்ற ஆத்ம திருப்தியே போதும். ஒன்று நீ, மற்றொன்று ராமன்.
மந்தரை, அயோத்தி நாட்டை ஆளப் பிறந்தவனுக்கே ஆருடம் சொல்ல எப்பொழுதிருந்து நீ முற்பட்டாய்?
ஆருடத்தை நான் சொல்லவில்லை கைகேயி, சொன்னவன் ஒருவன்.
யார் அவன்?
சௌராஷ்டிரா தேசத்தை சேர்ந்தவன், துர்காதேவியை பூஜிப்பவன், இந்த ஞானத்தின் காலத்தை கணிப்பவன். அவனைப் போல கொடுப்பவனும் இல்லை, கெடுப்பவனும் இல்லை. இரவு நேரமே அவனுடைய பலம் அதிகம். இப்படி எல்லாம் என்னிடம் சொன்னார்.
எங்கே அவன்?
உள்ளே வரமாட்டேன், வெளியேயே நிற்கிறேன் என்றார்.
ஏன் அப்படி?
பாவம் கைகேயி, எனது பார்வை படாமலே இருக்கட்டும் என்றார்.
யாருடைய பார்வைக்கும் அஞ்சுபவள் இல்லை இந்த அசுவபதியின் புதல்வி. சென்று அவனை நீ அழைத்து வா.
உத்தரவு.
வரட்டும் வரட்டும்.
இடது கரத்தின் வலிமையால் தனது இல்லத்தரசனை காப்பாற்றி இரு வரங்களை பெற்ற தசரத சக்கரவர்த்தியின் இளைய தர்ம பத்தினிக்கு என் நமஸ்காரங்கள். என்ன அப்படி பார்க்கிறாய் கைகேயி?
ஒன்றும் இல்லை. என் இடது கரத்தின் வலிமையை பற்றி உனக்கு எப்படி தெரியும்?
சம்பாசுரன் யுத்த களத்தில் தசரத சக்கரவர்த்திக்கு ரத சாரதியாக இருந்த தாங்கள் ரதத்தின் இரிசு உடைந்து விடவே ரதத்தின் இருசு உடைந்து விடவே இடது சக்கரத்தை தாங்கி பிடித்தபடி தனது கணவனை வெற்றி பெறச் செய்தீர்கள். அகமகிழ்ந்த தசரத சக்கரவர்த்தியும் அளிக்கிறேன் இருவரம் என்று கூற, அதற்கு என்ன அவசரம், பிறகு பெற்றுக் கொள்கிறேன் என்று சொன்னீர்களே, அதுவும் தெரியும், அதற்கு மேலும் தெரியும்.
அது உண்மைதான். ஆனால் எனது இடதுகரம் அவ்வளவு வலிவானதா?
வலிவு தங்கள் கரத்தில் அல்ல, தாங்கள் பெற்ற சாபத்தால்.
என்ன சாபமா?
ஆ, கேகயராஜனின் அசுபதி மாளிகைக்கு விஜயம் செய்த முனிவர் ஒருவர் விருந்து உபசாரங்களை ஏற்ற பின் தனது உடல் களைப்பார சற்று உறங்கிக் கொண்டிருந்தார். குழந்தைத்தனத்தில் இருந்த தாங்கள் முனிவரது முகத்தில் கரிய மையின் மூலம் விளையாடிவிட்டு கமண்டலத்தையும் தண்டத்தையும் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டீர்கள்.
அவங்க எடுக்கிறத எடுமா.
முனிவர் எழுந்தார், பார்த்தார், பார்த்தவர்கள் சிரித்தார்கள்.
இட்லி அவங்கள எடுக்கணும்.
என்னை அவமானப்படுத்தியவர்கள் யாராக இருப்பினும் அவர் அறிவுபூர்வமான அறிவுகளை செய்த பின்னும் அவர்கள் அறிவற்ற செயல்களாகுக என்று சாபமிட்டார். மீண்டும் தங்களுடைய இடது கரத்தில் கமண்டலத்தை பார்த்த முனிவர், முனிவரின் தவ வலிமை புரியாது பாவமணி போல்வது போல் பாவனை செய்தமையால் உனது இடது கரம் தாங்கிய உனது கை இரும்பு கைகள் ஆகுக, ஆயிரம் யானை கொண்ட பலமாகுக என்று மீண்டும் சாபமிட்டார். இது நடந்தது, இனி நடக்க போவது.
நடந்ததை சொல்வதில் ஆருடக்காரர்கள் அதிமேதாவிகள். நடக்கப் போவதை சொல்வதற்குத்தான் நாட்டில் யாரும் இல்லை.
நடந்ததை தான் நான் முன்னமே சொல்லி அனுப்பினேனே.
யார் இந்த மந்தரை சொன்னதா? அது நடக்காது.
இந்த மந்தன் சொன்னதைத்தான் அந்த மந்தரை சொன்னார், அது நடக்கும்.
போதும், நிறுத்து மந்தா.
உம்
ஆருடம் என்ற பெயரில் அன்பை கலைக்க வந்த அற்பனே, எனது அன்பு மகன் ராமனுக்காக என் உயிர் போவதானாலும் பரவாயில்லை. ஆனால் இன்னுயிர் ராமனின் இனிய திருநாள் நடந்தே தீரும்.
தாயே, நானும் அன்பானவன் தான் தாயே. ஆனால் என்ன செய்வது, விதி அன்பானதல்லவே.
விதியை பற்றி பேச உனக்கென்ன தகுதி இருக்கிறது?
உம்
விதியாகவும் காலமாகவும் இருக்கும் சனீஸ்வரனையே தசரத சக்கரவர்த்தியான என் கணவர் எதிர்கொண்ட போது அவரது துணைவியாரிடமே வந்து நீ சொல்கிறாயா? ஜோதிடக்காரனான நீ சொல்கிறாயா?
எப்படி உட்காந்துட்டு இருக்க பாரேன்.
உம், இதுதான் வேடிக்கை. <laughs>
கைகேயி, சனீஸ்வரனை எதிர்த்தான் தசரத சக்கரவர்த்தி. ஆனால் போர் நடக்கவில்லையே.
அது உனக்கு எப்படி தெரியும்?
சொல்கிறேன் கேள் அசுபதியின் மகளே. அயோத்திக்கு சனீஸ்வரனால் ஆபத்து என்று ஜோதிடம் மூலம் தெரிந்து கொண்ட தசரத சக்கரவர்த்தி தனது குலகுருவான வசிஷ்டரை காண சென்றார். இது நடந்தது, நடக்கப் போவது என்பதை என்ன என்பதை காலத்தின் வாயிலாக நீயே வந்து தெரிந்து கொள்.